ராணிப்பேட்டை அதிர்ச்சி. 19 வயது இளம்பெண் உறவினருடன் சுப நிகழ்ச்சியில் பங்கேற்று இரவு நேரத்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். நவ்லாக் அருகே இருவரும் இரு சக்கர வாகனத்தை நிறுத்தினர். அப்போது மூன்று பேர் கொண்ட கும்பல் பின் தொடர்ந்து வந்து சூழ்ந்தது. முதலில் வாக்குவாதம், பிறகு மிரட்டல். அதன்பின் கொடூரம் ஆரம்பம். பெண்ணிடம் இருந்த நகை பறிப்பு, பணம் கவர்ச்சி, உறவினரை சரமாரியாக தாக்கம். அடுத்து நடந்தது அனைவரையும் உலுக்கிய சம்பவம். அந்த இளம் பெண்ணை வலுக்கட்டாயமாக கடத்திச் சென்றனர். அங்குள்ள வெறிச்சோடிய இடத்தில் மூன்று பேரும் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்தனர். பெண்ணின் அலறல்கள் இருள் சூழ்ந்த சாலையில் மறைந்தது. அதிர்ச்சி அடைந்த உறவினர் உடனே போலீசாரிடம் புகார் அளித்தார். புகார் கிடைத்ததும் ராணிப்பேட்டை எஸ்பி ஐமன் ஜமால் உத்தரவின்படி தனிப்படை போலீசார் வேட்டையை தொடங்கினர். சில மணி நேர தேடுதலின் பின்னர் சிப்காட் அருகே மூன்று சந்தேக நபர்கள் பிடிபட்டனர். விசாரணையில் அதிர்ச்சி தகவல். இவர்கள்தான் அந்த பெண்ணை வன்கொடுமை செய்த குற்றவாளிகள். உடனடியாக கைது, வழக்கு பதிவு, சிறையில் அடைப்பு. இப்போது ராணிப்பேட்டை முழுவதும் பரபரப்பு நிலவி வருகிறது. பெண்ணுக்கு நீதியும் குற்றவாளிகளுக்கு தண்டனையும்.